ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேகா. என்ன பாஸ், பாகுபலியால இந்திய சினிமாவையே தென்னிந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்ச நம்ம பிரபாஸ் இப்போ ஒரு உருக்கமான விஷயத்த சொல்லியிருக்காரு. பாக்ஸ் ஆபீஸ்ல 4000 கோடி வசூல் பண்ணாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன காதல் தேடல் ஓடிக்கிட்டு இருக்கான். 46 வயசுல நானும் காதலிக்கணும்னு அவர் சொன்ன அந்த கமெண்ட் இப்போ செம வைரல். இதோ அந்த 7 ஜொலிக்கும் தகவல்கள். 1. தளபதி போன்ற படங்கள் மூலம் இதுவரை சுமார் 4000 கோடி ரூபாய்க்கும் மேல் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் ஈட்டி சாதனை படைத்துள்ளார் பிரபாஸ். 2. தெலுங்கில் ஈஸ்வர் படத்தில் அறிமுகமாகி ராஜமௌலியின் சத்ரபதி படம் மூலம் மாஸ் ஹீரோவாக உருவெடுத்தவர் இந்த ரெபல் ஸ்டார். 3. மிர்ச்சி, டார்லிங் போன்ற படங்கள் இன்றும் ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் இருந்தாலும் பாகுபலிதான் இவரை ஒரு பேன் இந்தியா சூப்பர் ஸ்டாராக மாற்றியது. 4. பாக்ஸ் ஆபீஸில் ஒரு பக்கம் மிரட்டினாலும் அண்மையில் வெளியான ஆதிபுருஷ், ராதேஷ்யாம் மற்றும் ராஜா சாப் போன்ற படங்கள் இவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தின. 5. தற்போது 46 வயதாகும் பிரபாஸ் இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலராக வலம் வருகிறார். 6. நானும் காதலில் விழ விரும்புகிறேன், அந்த அற்புதமான அனுபவத்திற்காக காத்திருக்கிறேன் என அண்மையில் அளித்த பேட்டியில் தனது ஏக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார் பிரபாஸ். 7. பாகுபலி படத்தின் போது அனுஷ்காவுடன் இழைத்து பேசப்பட்ட வதந்திகளுக்குப் பிறகு இப்போ வரை அவர் யாரையும் காதலிப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. கண்ணா, உலகத்துக்கே பாகுபலியா இருந்தாலும் ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் டார்லிங்கா மாறணும்னு நம்ம பிரபாஸ் வெயிட் பண்றாரு. அடுத்த வருஷம் பிரபாஸ் வீட்ல கல்யாண சாப்பாடு கிடைக்குமா, இல்ல சலார் 2 பிஸிலேயே காலம் போகுமான்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. Despite ruling the box office with 4,000 crores, the king is still searching for his queen, and we hope the rebel star finds his darling boss. பிரபாஸுக்கு பொருத்தமான ஜோடி யாருன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் சினிமா செய்திகள் அண்ட் வைரல் அப்டேட்ஸுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட், உண்மைய லவுடா சொல்லுவோம், குவிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.